ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். சுகமாய் இருப்பீர்களாக. இந்த திங்கட்கிழமை காலையில கர்த்தருடைய வார்த்தையோடு கூட உங்களிடத்தில் வருவதில் நான் அதிகமான மகிழ்ச்சி அடைகிறேன். ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் தேவனுடைய வார்த்தையோடு நாம் சந்திக்கும் பொழுது எத்தனை மகிழ்ச்சியாக இருக்கிறது. இன்றைய தியானத்திற்காக ஒரு வேத பகுதியை நாம் வாசிக்கலாம். ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் முதலாம் வசனத்திலிருந்து சில வசனங்களை நான் வாசிக்கிறேன். ஆதலால் என் குமாரனே, நீ கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையிலே பலப்படு. அப்போஸ்தலனாகிய பவுல் தன்னுடைய உத்தம குமாரனாகிய ஆவிக்குரிய குமாரனாகிய தீமோத்தேயுவை பார்த்து சொல்லுகிறார், என் குமாரனே, நீ மற்ற எந்த காரியங்களில் பலப்படுகிறாயோ இல்லையோ, கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் நீ பலப்படு. நீ கர்த்தருக்காய் ஊழியம் செய்கிறவன், அநேகருக்கு முன்பாய் நல்ல நல்ல சாட்சியாய் இருக்க வேண்டியவன். ஆகையினாலே கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்படு. அதுக்கப்புறம் சொல்லிட்டே வர்றார், ஏன் அப்படி நீ பலப்படணும்னு சொன்னால், தண்டில் சேவகம் பண்ணுகிற எவனும் தன்னை சேவகம் எழுதி கொண்டவனுக்கு ஏற்றவனாய் இருக்கும்படி பிழைப்புக்கு அடுத்த அலுவல்களில் சிக்கிக்கொள்ள மாட்டான். இப்போ தண்டில் சேவகம் பண்ணத்தக்கதாக தன்னை சேவகம் எழுதி கொண்டவன் எங்கேயாகிலும் ஒரு வேலை செய்யும்படியாய் அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ல ஆஃபர் லெட்டர்ல கையெழுத்து போட்ட ஒரு மனுஷன் அந்த வேலை அல்லாதபடி வேற எந்த பிழைப்புக்கு அடுத்த அலுவல்களில் சிக்கிக்கொள்ள மாட்டான். ஏனென்றால் ஒருத்தன் மல்யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் முடிசூடப்பட மாட்டான். அவன் பெரிய மல்யுத்த வீரனா இருக்கலாம், ஒரு அடியில நாலஞ்சு பேரை கீழே தள்ளிடலாம். ஆனாலும் மல்யுத்தம் பண்ணும் பொழுது அந்த சட்டத்தின்படி பண்ணாவிட்டால் அவன் எத்தனை பேரை கீழே தள்ளினாலும் ஜெயம் பெற மாட்டான், முடிசூடப்பட மாட்டான். இதை போலவே ஆண்டவராகிய கர்த்தருடைய அன்பினாலே அழைக்கப்பட்ட நாம் அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து கர்த்தருடைய வசனங்களுக்கு தம்மை ஒப்பு கொடுத்து அந்த பிரமாணங்களுக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்காவிட்டால் நாம் முடிசூடப்பட மாட்டோம். ஆகையினாலே இந்த ஞாயிறு திங்கட்கிழமை காலையில இந்த வாரத்தை ஆரம்பிக்கிற நீங்கள் எதை செய்தாலும், வேலைக்கு போனாலும் சரி, படிக்கிறதுக்கு போனாலும் சரி, தொழிலுக்கு போனாலும் சரி, எதை செய்தாலும் சட்டத்தின்படி செய்யுங்கள், பிரமாணத்தின்படி செய்யுங்கள். அப்படி நீங்கள் செய்தால் முடிசூட்டப்படுவீர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு முடிசூட்டப்படுகிற நாளாக இருக்கட்டும். ஏனென்று கேட்டால் நீங்கள் கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையிலே பலப்பட்டவர்கள். பலத்தோட போங்கள், ஊழியத்தை சந்தோஷமாய் வேலையை சந்தோஷமாய் செய்யுங்கள். மாலை திரும்பும் போது முடிசூட்டப்பட்டவர்களாய் திரும்பி வாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரிசுத்த பிதாவே, இன்றைக்கு கேட்ட இந்த வார்த்தைகளின்படி கிறிஸ்து இயேசுவில் உள்ள கிருபையில் பலப்பட்டு வாழ என் ஜனங்கள் எல்லாருக்கும் எனக்கும் ஒத்தாசை பண்ணுவீராக. நாங்கள் கர்த்தாவே தண்டில் சேவகம் பண்ணுகிறவர்கள், நாங்கள் உமக்கென்று சேவகம் எழுதி கொண்டவர்கள். உண்மையாய் செய்ய கிருபை தாரும். எங்கள் ஓட்டத்தை ஜெயத்தோடு ஓட உதவி செய்யும். தேவநாமத்தை மேம்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஸோ நீங்கள் மத்திய யுத்தம் யுத்தம் பண்ணினாலும் சட்டத்தின்படி பண்ணுங்கள், முடிசூட்டப்படுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.